Hi friends, இன்று நாம் சென்னையின் இதயத்தில் இருக்கும் ஒரு புனிதமான வரலாற்று சிறப்புமிக்க இடத்துக்கு போக போகிறோம். பரங்கிமலை புனித தோமையார் திருத்தலம், அதாவது St. Thomas Mount Church. இது ஒரு சாதாரண தேவாலயம் இல்லை. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கிறிஸ்தவ வரலாற்றோடு நெருக்கமாக இணைந்திருக்கும் ஒரு அற்புதமான ஸ்தலம். இது மட்டுமல்ல, சென்னையின் அழகை மேலிருந்து அழகாக இங்கு காணலாம் என்றால் அதுதான் இந்த மலை மேல் இருக்கின்ற புனித தேவாலயம். இந்த பரங்கிமலைக்கு பின்னால் இருக்கிற கதை மிகவும் ஆச்சரியமானது. கிறிஸ்தவ மதத்தின் பன்னெண்டு திருத்தூதர்களில் ஒருவரான புனித தோமையார், செயின்ட் தோமஸ் அப்போஸ்டில், இயேசு கிறிஸ்துவின் சீடராக இந்தியாவுக்கு வந்தார் என்று சொல்லப்படுகிறது. இவர் கிபி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு காலத்தில் இந்தியா வந்தார். முதலில் கேரளா, பின்னர் மயிலாப்பூர் வழியாக பரங்கிமலைக்கு சென்றார். புனித தோமையார் மக்கள் மனதில் நம்பிக்கை விதைத்தார். பலர் அவரின் போதனையால் ஈர்க்கப்பட்டனர். ஆனால் கிபி எழுபத்தி ரெண்டில் அவர் இங்கு பரங்கிமலையில் தியாகம் செய்ததாக வரலாறு கூறுகிறது. அதனால்தான் இந்த மலை St. Thomas Mount என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலையில் அவர் இறுதியாக பிரார்த்தனை செய்த கல், அவர் கால் வைத்த அடியணை எல்லாம் இன்றும் புனிதமாக பாதுகாக்கப்படுகிறது. இந்த ஆலயம் முதலில் பதினாறாம் நூற்றாண்டில் போர்த்துகீசியர்கள் கட்டியதாக கூறப்படுகிறது. அதன்பின் பல முறை புதுப்பிக்கப்பட்டு இன்று நாம் பார்க்கின்ற வடிவம் ஒரு அழகான கலவை ஈரோப்பிய பாணியிலும் இந்திய கலை நயத்துடனும் உள்ளது.
சர்ச் உள்ளே நுழைந்தவுடன் நம்மை ஒரு அமைதி சூழ்கிறது. புனித தோமையாரின் உருவம், இயேசுவின் சிலை, வண்ண கண்ணாடி ஜன்னல்கள், பழமையான சிலைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு புனித அமைதியான உணர்வை இங்கு தருகின்றது. அதிலும் முக்கியமானது புனித மரியாவின் பண்டைய ஓவியம். இது பதினாறாம் நூற்றாண்டிலிருந்தே இங்கு பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. மலையின் மேலிருந்து பார்க்கும்போது முழு சென்னை நகரம் நம் கண்முன்னே விரிகிறது. காற்று மெல்ல அடிக்க அந்த அமைதி மனதை நிம்மதியாக்குகின்றது. அதனால்தான் பலர் இங்கு பிரார்த்தனைக்காக மட்டுமல்ல, மன அமைதிக்காகவும் வருகின்றனர். புனித தோமையார் விழா ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மூன்றாம் தேதி மிகச் சிறப்பாக இங்கு நடத்தப்படுகிறது. அந்த நாளில் ஆயிரக்கணக்கான மக்கள் மலை மேல் ஏறி வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த பரங்கிமலை தேவாலயம் சென்ட் தாமஸ் மவுண்ட் மெட்ரோ நிலையத்திலிருந்து சில நிமிட தூரத்தில் தான் இருக்கின்றது. வண்டியிலும் பேருந்திலும் மெட்ரோவிலும் எளிதாக இங்கு வந்து சேரலாம். மலையின் அடியில் வாகனங்கள் நிறுத்த இடம் உண்டு. அங்கிருந்து சுமார் நூற்றி அறுபது படிகள் ஏறி இந்த புனித தேவாலயத்தை அடையலாம். மலைமேல் செல்வது ஒரு ஆன்மீக அனுபவம் போல இருக்கும். ஒவ்வொரு படியும் ஒரு புனித அசைவாக தோன்றும். இது ஒரு சுற்றுலா இடம் மட்டுமல்ல, இது ஒரு நம்பிக்கையின் மலை. பரங்கிமலைக்கு ஒரு முறை சென்றால் அந்த அமைதியும் புனிதத்துவமும் நம்முள் நிறைந்துவிடும்.
அடுத்த முறை சென்னை வந்தால் சென்ட் தாமஸ் மவுண்ட் சர்ச்சுக்கு ஒரு முறை கண்டிப்பாக சென்று வாருங்கள். பார்வைக்கு மட்டும் இல்லை, ஆன்மாவை தொடும் புனிதமான இனிய அனுபவம் இது.